ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு முக்கியமான தமிழறிஞரை பற்றி பார்ப்போம். அவர் யாருன்னா வாணிதாசன். இலக்கணத்தில் நிறையா வீடியோவும் தமிழில் நம்ம அதிகமாகவே வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஎன்பிஎஸ்சி படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வாணிதாசன் இயற்பெயர் என்னென்னா எத்திராசுலு என்ற அரங்கசாமி. பெற்றோர் அரங்கத்திருக்காமு, துளசி அம்மாள். ஊர் வந்துட்டு வில்லியனூர். இவரின் காலம் இருபத்தி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு முதல் ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலு. இவர் வந்து பாரதிதாசனோட மாணவர். இவரோட நூல்கள் வந்து இயற்கையோட அழகை எடுத்து சொல்கிறனால இவர் வந்து தமிழகத்தோட வேர்ட்ஸ்வொர்த் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு ஆகிய மொழிகளில் வல்லவராக இருக்கார். கவிஞரேறு, பாவலர் மணி எனும் பட்டங்கள் பெற்றுள்ளார். ரமி என்ற இன்னொரு பேரும் இவருக்கு இருக்குது. இவர் வந்து தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி அப்படின்ற ஒரு நூலை வெளியிடுறாரு. அதனால் பிரெஞ்சு அரசு இவருக்கு செவாலியர் விருது வழங்குச்சு. மயிலை சிவமுத்துன்றவங்க இவருக்கு தமிழ்நாட்டு தாகூர் என்ற புகழாரம் சூட்டினார். இவர் இயற்றிய நூல்கள் என்னென்னா தமிழச்சி, கொடிமுல்லை, எழிலோவியம், எழில்விருத்தம், குழந்தை இலக்கியம், இன்ப இலக்கியம், தொடுவானம், தீர்த்த யாத்திரை, பொங்கற்பரிசு, இரவு வரவில்லை, சிரித்த நுணா போன்றவை ஆகும். Thanks for வாட்சிங். சப் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் லைக் பண்ணுங்கள்.